சந்திரனை ஏன் அப்படி சொன்னார்? சந்திர கிரணத்தினால் என்ன உணவு கிடைக்கிறது? அது ஜிலு ஜிலு என்று இருப்பதை பார்த்தால் ஆனந்தமாக இருக்கிறதே, இதுவே சாப்பாடுதான். அது மட்டுமில்லை, மூலிகைகள், மருத்துவ சக்தியுள்ள ஔஷதி வகைகள் சந்திரனில் இருந்துதான் சத்து பெறுகின்றன. சூரிய ரஷ்மியில் உண்டான பதார்த்தங்களை வகைதொகை இல்லாமல் சாப்பிட்டு நாம் வியாதியை உண்டாக்கிக் கொள்ளும்போது மருந்துகளை தேடிப் போகிறோம். மருந்துகளை செய்யும் மூலிகை வர்க்கம் சந்திர கிரணத்திலிருந்துதான் போஷாக்கு பெறுகிறது. இந்த மூலிகைக்கு உச்சியிலே சோமலதையை வேதமே சொல்லியிருக்கிறது. சோமன் என்றாலே சந்திரன்தான். சோமரசத்தை பூலோகத்தின் அமிர்தம் என்றே சொல்லலாம். அந்த ஆகுதிதான் சோம யாகங்கள் என்றே பிரசித்தமான யஜ்ஞங்களில் மையமான அம்சம். யோகிகளுக்கு சிரஸ் உச்சியில் அமிர்தம் கொட்டுவதும் சந்திரனில் இருந்துதான். சமுத்திரம் பொங்குவதும் அடங்குவதுமாக டைடு என்று ஏற்படுவது முக்கியமாக சந்திரனின் இழுப்பினால்தான். பருவம், பருவக்காற்று, மழை என்பவை எல்லாமே இப்படி சந்திரனுடன் சம்பந்தப்பட்டு விடுகின்றன. சூரிய ரஷ்மிகள் சமுத்திர ஜலத்தை ஆவியாக்கி அந்த ஆவிதான் மழையாய் பொழிந்து சஸ்ய சமிருத்தி, தானிய செழிப்பு ஏற்படுகிறது. இந்த விதத்திலும் சூரியன் நமக்கு சாப்பாடு போட்டு உயிர் கொடுக்கிறது என்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த மழையை உண்டாக்குவதில் டைடுகளுக்கு பங்கு, அந்த டைடுகளை உண்டாக்குவதில் சந்திரனுக்கே ஜாஸ்தி பங்கு என்கிற போது அவனும்தான் நமக்கு சாப்பாடு போடுகிறான் என்று ஆகிறது. ஆக அன்னபூர்ணேஸ்வரியாக நமக்கு சாப்பாடு போட்டு ரட்சிக்கிறவள் சூரிய சந்திரர்களைக் கொண்டே பாலூட்டுகிறாள் என்பது ரொம்பவும் பொருத்தமாக இருக்கிறது. சூரியனுடைய உஷ்ண தாரை, சந்திரனுடைய சீதள தாரை இரண்டாலும் அம்பிகை ஜீவ சமூகத்திற்கு ஸ்தன்யபானம் கொடுத்து வளர்க்கிறாள் என்று சொல்வது சயின்ஸின் உண்மைகளையே பக்தி பாஷையில் சொல்வதுதான். சூரியன் புத்தி பிரகாசத்தை உண்டாக்குகிறான் என்றால் சந்திரன் தான் மனசுக்கு அதிதேவதை. பௌர்ணமி அமாவாசைகள் உப்பு சமுத்திரத்தில் டைடு உண்டாக்குகிறார் போலவே சித்தத்தின் எண்ண சமுத்திரத்திலும் பாதிப்பு உண்டாக்குவது பிரத்யட்சமாக தெரிகிறது. சித்த கோளாறு உள்ளவர்கள் விஷயத்தில் அது நன்றாக தெரிகிறது. அவர்களை லுனாட்டிக் என்பது சந்திர சம்பந்தப்படுத்தி வைத்த பெயர்தான். லாட்டினில் லுனா என்றால் சந்திரன். அமாவாஸ்யையில் தர்ப்பணம், அதை நிறைந்த நாள் என்பது, கிரகண காலத்தில் மந்திர ஜபத்திற்கு வீரியம் கூடுதலாவது முதலானவை சூரிய சந்திரர்களுக்கு இகலோக பரலோகங்களின் உள்ள அனுகிரக சக்தியை காட்டுகின்றன. அந்த அனுகிரகம் எல்லாமும் முடிவிலே அம்பாள் கொடுக்கும் ஞானப்பாலின் சொட்டுக்கள்தான். இதையெல்லாம் அடக்கித்தான் சசிமிகிர வட்சோருக யுகம் என்றார். சூரிய சந்திரர்களை பரமாத்மாவின் வலது இடது கண்களாக சொல்வது வழக்கம். சூரியனாயிருந்து கொண்டு உன்னுடைய வலது கண் பகல் வேளையை படைக்கிறது, சந்திரனாயிருந்து கொண்டு இடது கண் ராத்திரியை படைக்கிறது என்று நம் ஸ்தோத்திரத்திலேயே ஒரு ஸ்லோகம் சொல்கிறது. அம்பாளுடைய தாடகங்களாக சூரிய சந்திரர்களை சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருப்பதையும் முன்னாடி சொன்னேன்.
இதெல்லாவற்றையும் விட நம்மை குழந்தைகளாக்கி அவள் பால் கொடுக்கிற வட்சோருகங்களாக அவற்றை சொல்வதே நெஞ்சை தொடுகிறது. சேஷ சேஷி உடமையும் உடமையாளரும். இதற்கப்புறம் ரொம்பவும் தத்துவங்களாக சொல்லிக் கொண்டு போவதில் அம்பாளையும் ஈஸ்வரனையும் சேஷ சேஷி சம்பந்தம் உள்ளவர்களாக சொல்லியிருப்பதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் செய்கிறேன். சரீரம் என்ற உடலுக்குள் சரீரியான உயிர் இருக்கிறது. சரீரம் துவம் சம்போ என்றால் அம்பாளும் ஈஸ்வரனும் சரீர சரீரி சம்பந்தம் உள்ளவர்கள் என்று ஆகிறது. சரீரம் உயிர் என்ற இரண்டில் சரீரத்துக்குள் உயிர் இருப்பதால் உயிர்தான் சரீரத்தின் உடைமை என்று நினைத்து கொண்டு விடக்கூடாது. நம் கோட்டு பாக்கெட்டுக்குள் பர்ஸ் இருப்பதால் நாம் உடைமையாளன், அது உடைமை என்று நினைக்கிறது போல இங்கே நினைத்துவிடக்கூடாது. அப்படி நினைத்தால் ஆச்சாரியாலே ஷட்பதி ஸ்தோத்திரத்தில் சொல்வது போல அலைகளுக்குத்தான் சமுத்திரம் உடைமை, அலைகள் சமுத்திரத்தின் உடைமை அல்ல என்று நினைக்கிற அசட்டுத்தனம் மாதிரி ஆகும். வெளியிலே அலையும் உள்ளே சமுத்திரத்தின் அலையில்லாத ஜல பாகமும் இருப்பதால் அப்படி நினைத்து விடலாமா? அப்படித்தான் உடலும் உயிரும். உயிர்தான் உடலை நடத்தி வைக்கிறது. அது வெளியே போனால் உடல் நாற்றம் எடுத்து அழுகி போகிறது. அப்புறம் அந்த உயிர் இன்னொரு உடலை எடுத்துக்கொள்கிறது. அதனால் உயிர்தான் உடமையாளன், உடல் அதன் உடைமை என்று ஆகிறது. உடைமை என்பது ஸ்வம் எனப்படும். ஸ்வத்து சொத்து என்று அதில் இருந்துதான் வந்தது. உடைமை ஸ்வம் என்றால் உடைமையாளனே சுவாமி, எல்லாம் உன் உடைமையே என்று தாயுமானவர் சொல்கிறபடி அகிலாண்ட சராச்சரங்களையும் தன் உடைமையாகக் கொண்டவன் பரமேஸ்வரனே. சேஷிதான் உடைமையாளனாக பிரபு, சேஷன் அவனுக்கு உடைமையாக அடிமையாக இருப்பவன். எல்லாம் உன் உடமையே என்பதற்கு முந்தி தாயுமானவரும் எல்லாம் உன் அடிமையே என்றுதான் ஆரம்பித்திருக்கிறார். உயிர் ஆட்டி வைக்கிறபடி உயிரின் ஏவலை செய்து கொண்டிருக்கும் அடிமைதான் உடம்பு. ஜீவ ஜகத்துக்களையும் சுவாமியையும் சரீர சரீரிகளாகவும் அதே அடிப்படையில் சேஷ சேஷியாகவும் சொல்வது ராமானுஜாச்சாரியாரின் விசிஷ்டாத்வைதத்தில் முக்கியமான டெனட் கொள்கை. அத்வைதப்படி நிர்குண பிரம்மமாக பரமேஸ்வரன் இருந்தால் அவனுடைய ஐ கான்சியஸ்னஸ் என்று சொல்கிறார்களே, அந்த தன் உணர்வு என்ற தத்துவமாக அம்பாளை ஆச்சாரியாள் முதலில் சொன்னார். ஆரம்ப ஸ்லோகத்தின் முதல் பாதிக்கே அதுதான் உள்ளர்த்தம். அப்புறம் ஒரு இடத்தில் ஸ்லோகம் 7இல் வியக்தமாகவே அம்பாளை அவனுடைய ஆஹோ புருஷிகா என்றார். அந்த நிலையிலே சேஷ சேஷி பாகுபாடே பண்ண முடியாமல் சிவசக்திகள் அபின்னமாக கலந்திருக்கிறார்கள். ஆனால் அப்புறம் விவகார சைதன்யமான துவைத பிரபஞ்சத்தை ஒப்புக்கொண்டு பார்க்கும்போது திரிமூர்த்திகள் பஞ்ச கிருத்திய மூர்த்திகள் ஆகியவற்றை பற்றி சொல்லியிருக்கின்றன அல்லவா? அந்த நிலையில் அவளுடைய சக்தியின் லேசத்தால்தான் இவர்கள் எதுவும் செய்ய முடிகிறது. அவளுடைய பாதரேணுவை கொண்டே இவர்கள் கிருத்தியம் பண்ணுவது ஸ்லோகம் 2இல் அவள் புருவத்தை க்ஷணம் அசைத்தாலே 5 பேரும் அவரவர் கிருத்தியத்தை பண்ணுவது ஸ்லோகம் 24 என்றெல்லாம் சொல்லும்போது அவளே மகா எஜமானியாக சேஷி, இவர்கள் அவளுடைய ஏவலை பண்ணும் சேஷர்கள் என்று ஆகிறது. இவர்களில் சிவனின் அபரமூர்த்திகளேயான ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் 3 பேரும் இருக்கிறார்கள். ஆதலால் அவர்களுக்கும் இவள் சேஷியாகவும் அவர்கள் இவளுக்கு சேஷர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதுதான் குறிப்பாக நம்முடைய ஸ்லோகத்திற்கு விஷயம். இதற்கெல்லாம் மேலாக ஒரு புழு பூச்சியில் இருந்து ஆரம்பித்து பஞ்ச கிருத்திய மூர்த்திகள் உள்பட அத்தனை உடம்புகளையும் படைத்து அவற்றுக்குள்ளே உயிராக இருக்கிறவளே அந்த ஏக சக்திதானே. அதனால் நாமெல்லாரும் அந்த சேஷிக்கு சேஷர்களாக இருக்கிற மாதிரியேதான் ஈஸ்வரனும். இவற்றோடு சாக்த தத்துவங்களைக் கொண்டும் இவள் சேஷி, அவர் சேஷன் என்பதை தவாத்மானம் மத்தியே பகவதி நவாத்மானம் அனகம் என்பதால் தெரிவிக்கிறார். காலம் என்ற தத்துவத்தில் ஆரம்பித்து ஜீவாத்மாவில் முடிவதாக ஈஸ்வரனை 9 அங்கம் கொண்டவனாகச் சொல்லியிருக்கிறது. அதுதான் நவாத்மா. அதெல்லாவற்றுக்கும் உயிர் கொடுத்து ஆட்டி படைப்பவள் அம்பாளே ஆகையால் இவள் சரீரி சேஷி என்றும், அதையெல்லாம் அங்கமாகக் கொண்ட ஈஸ்வரன் இவளுக்கு சரீரம் சேஷன் என்றும் ஆகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு சக்தி என்றால் அதை உடைய ஒருவன் இருந்தாகணும். பராசக்தியை உடைய அவனே சிவன் என்பது. அந்த இன்னொரு பக்கத்தில் எல்லாம் மாறிப்போய் அவன் சேஷியாகவும் இவள் சேஷையாகவும் ஆகிறார்கள். ஈஸ்வரன் என்றே சொல்லப்படும் அவனை காரிய பிரம்மம் சகுண பிரம்மம் என்று வைத்துக் கொள்ளும் போதும் அவனையே உயிராகவும் அவனது காரியமான சராச்சரங்களை அம்பாள் என்ற அவனுடைய உடலாகவும் ஒப்புக்கொள்ள வேண்டியதாகிறது. அதாவது அவன்தான் சேஷி, அவள் சேஷை என்று ஆகிறது. சேஷம் என்பது பாக்கி, ரிமைண்டர் என்ற அர்த்தத்தையே பொதுவில் தருவது. மீந்து போனதை சேஷம் என்கிறோம். அப்போது அதற்கு மூலமாக நிறைய ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? எதனுடைய மிகுதி இதுவோ அது மூலவஸ்து இருக்க வேண்டுமல்லவா? அதுதான் சேஷி. பரமாத்மாவை மூல சரக்கு என்று சொன்னால் அதில் இருந்து துளி துளி வெளிவந்திருப்பதுதான் அத்தனை லோகமும். இதனால் லோகத்தையும் ஈஸ்வரனையும் சேஷ சேஷி என்று சொல்லலாம். நிஜமாகவே பூர்ணமாக உள்ள பிரம்மத்தில் இருந்து பார்வைக்கு பூர்ணமாக தோன்றுகிற பிரபஞ்சம் வந்திருக்கிறது. இது வெளியிலே வந்துவிட்டும் அது பூர்ணமாகவே இருக்கிறது என்கிற போது உபனிஷத்தே இந்த சேஷ சேஷியைத்தான் சொல்லியிருக்கிறது. பிரபஞ்ச ரூபமான வெளி சரீரமாக சக்தியை காட்டிக்கொண்டு சாந்த சிவமாக உள்ளே பிரம்மமான உயிர் இருக்கிறது என்கிற வியூவில் சரீரம் துவம் சம்போ என்றபடி அம்பாள் சேஷம், சுவாமி சேஷி.
தீவிர சைவமாக இருப்பவர்கள் சுவாமிதான் உயிர், அம்பாள் உடல் என்கிறது போலவும், தீவிர சாக்தர்கள் இதையே மாற்றி அவள்தான் உயிர், அவர் உடல் என்கிறது போலவும் சொல்வார்கள். நல்ல அனுபவிகளான சைவர்களும் சாக்தர்களும் செய்த சாஸ்திரங்களிலோ இரண்டு பேருக்கும் சம பிராதான்யம் கொடுக்கச் சொல்லியிருக்கிறது. அந்த சமத்துவத்தில் ஒரு அம்சமாகத்தான் அவர்கள் பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரீர சரீரிகளாக சேஷ சேஷிகளாக இருப்பது. சைவம் சாக்தம் விசிஷ்டாத்வைதம் சாங்கியம் அத்வைதம் என்று பேதம் பாராட்டாமல் அத்வைதத்தில் மாயை என்று தள்ளுகிற ஜகத்தை பரமாத்மாவின் சரீரம் என்றும் உடைமை என்றும் இங்கே சொல்கிறார். நிர்குண பிரம்மம் எதிலும் சம்பந்தப்படாது ஆகையால் அத்வைதத்தில் சரீர சரீரி சேஷ சேஷி என்று இரண்டை சம்பந்தப்படுத்திச் சொல்கிற பாவங்களுக்கு இடமில்லை. ஆனால் விவகார தசையில் ஜனங்கள் இருக்கிற நிலையில் இருந்து ஜகத்தை பார்த்து இங்கே ஜகத் என்பது சரீரமாகவும் அதற்கு அந்தர்யாமியான பரமாத்மா சரீரமாகவும் இருப்பதாக விசிஷ்டாத்வைதம் மாதிரி சொல்லியிருக்கிறார். இந்த சேஷ சேஷி பாவம் உபய சாதாரணமானது என்கிறார். உபய சாதாரணத்துவம் என்றால் இரண்டு பேருக்கும் சமமானது என்று அர்த்தம். இருவரும் சமம் என்பதை ஐந்து விதத்தில் காட்டுவதால் தான் சாக்தத்தில் சமயம் என்றே சித்தாந்தம் இருக்கிறது. இரண்டு பேருக்கும் ஒரே வாசஸ்தானம், ஒரே மாதிரி ரூபம், ஒரே தொழில், ஒரே மாதிரி நிலை, பேர் கூட ஒரே மாதிரி, சிவன் சிவா, பைரவன் பைரவி என்று. இப்படி ஐந்து வித சமத்துவம். அவற்றோடு கூட பரஸ்பர சேஷ சேஷி பாவத்தாலும் ஆச்சாரியால் சமத்துவம் காட்டியிருக்கிறார். நிர்குண பிரம்மமாக சிவனை வைத்து உயிராகச் சொல்லும்போது சகுண பிரம்மமான அம்பாளே தன் சர்வாங்கங்களிலும் சகல நாடி நரம்புகளிலும் நகசிகா பர்யந்தம் அந்த உயிர் ஓடுகிற உடம்பு. நம் எல்லார் விஷயத்திலும் உடம்பை உயிர் விட்டு ஒரு நாள் போய்விடுகிற மாதிரி இங்கே கிடையாது. சைதன்ய ரசமே பூரா பூரா பரவியிருக்கிற அந்த அம்பாள் என்ற சரீரத்திற்கு அழிவே இல்லாததால் அதை விட்டு உயிராக உள்ள சிவம் பிரிந்து போவதே இல்லை. பரமசிவனுக்கு அம்பாள் உடம்பாக மாத்திரமில்லாமல் உடம்பின் மேலே பிரிக்க முடியாமல் சார்த்தியுள்ள கர்ண கவசம் மாதிரியும் இருக்கிறாள். வெளியிலே தெரிகிற உடம்பு மாதிரி வெளியிலே தெரிகிற ஜகத், மனஸ் உள்ள மட்டும் ஜகத் தெரியத்தான் செய்யும். மனஸ் வேலை செய்யாத தூக்கத்தில், மயக்கத்தில், சமாதியில் ஜகத்தே இல்லை. ஜீவலோகத்து இந்திரிய வியாபாரங்களும் இல்லை. அப்போது எது சரீரம், யார் சரீரி, சேஷம் எது, சேஷி எது? தூக்கத்திலும் மயக்கத்திலும் ஒன்றுமே தெரியவில்லை என்பதால் துவைதமாக இரண்டு இருக்கவில்லை. சமாதி நிலை அடைந்து மனசே இல்லாத ஸ்திதியில் இருக்கிற ஞானிக்கோ மனோவியாபாரம் இல்லாததால் ஜகத் அதை நடத்துகிற சக்தி இரண்டும் இல்லை. ஜீவாத்மா என்ற உடமையை பரமாத்மா என்ற உடமையாளன் ஆள்கிறதாகவும் இல்லை. இப்படி இரண்டு பேர் சம்பந்தப்பட்டிருப்பதை அறியவும் மனசு இருந்தால்தானே முடியும். அதுதான் போய்விட்டதே. அவன் தூக்கம் மயக்கம் மாதிரி ஒன்றும் இல்லாத நிலையில் இருக்கிறானா என்றால் அதுவும் தப்பு.
அது ஒன்றும் இல்லாத நிலையில்லை, ஒன்றேயான நிலை என்றுதான் ஆச்சாரியால் அத்வைதத்தை ஸ்தாபித்திருக்கிறார். ஆனால் அந்த ஞானி தவிர மற்ற எல்லார் அனுபவத்திலும் இருக்கிற மனசில் இருந்து ஆரம்பித்து பஞ்சபூதங்கள் முடிய இருக்கிற எல்லாவற்றையும் அம்பாள் மயமாக பார்ப்பதற்கு அவர்களுக்கு பழக்கி தருகிறார். இதற்கு ஆரம்பமாகத்தான் பிரம்மம் உயிரென்றால் ஜகத் உடம்பு என்று வைத்துக்கொள் என்றார். ஜகத்தை அம்பாள் என்றார். துவைதத்துக்கு காரணமாயிருக்கிற மனசையும் அம்பாளேதான் என்கிறார். அடுத்த ஸ்லோகத்தை 35இல் இப்படித்தான் ஆரம்பிக்கிறார். மனஸ்துவம் துவம் நீ மனஸ் மனமாக இருக்கிறார். அம்மா, இந்த மனஸ் இத்தனை கிருத்திரமங்களுக்கும் உபத்திரவங்களுக்கும் காரணமாயிருக்கிற வஸ்து, இதுவும் நீதான். அம்மா, நீ யார் என்று நான் கேட்டால் இந்த கேள்வி எங்கே எழும்புகிறது? என் மனசில்தானே. அதுவே நீதான். ஞானத்தில் போனால் மனோநாசம், இங்கேயோ மனசே அம்பாள் என்று தெரிந்து கொள்ள பழக்கிக் கொள்வது. இதையே நினைக்க பழக்கிக் கொள்வதில் அது வேறு ஒன்றையும் நினைத்து கிருத்திரிமம் பண்ணவும் உபத்திரதை வரவழைத்துக் கொள்ளவும் இடமில்லாமல் பண்ணிவிடுவது. அவளே அப்புறம் மனஸ் இல்லாத இடத்துக்கு கொண்டு போய் விடுவாள். அதை பரவெளி ஞான ஆகாசம் என்கிறது. அது இப்போது தெரியவில்லையே, அதனால் பரவாயில்லை. இப்போது வானவெளி நீல ஆகாசம் என்று ஒன்று விசாலமாக தெரிகிறதோ இல்லையோ, இதுவும் அம்பாள்தான் என்று பார். மனசும் அந்த ஆகாசம் மாதிரி விரிந்து திறந்து போட்டார் போலாகிவிடும். வியோமத்வம் துவம் நீயே வியோம ஆகாசம். ஆகாசம் மட்டும்தானா? பஞ்சபூதங்களும் நீதான். ஆகாசத்துக்கு அடுத்ததாக இருக்கிறதே மிருத், அதாவது வாயு, அதுவும் நீதான் அம்மா.